ஓம் ஹரஹர நம பார்வதி பதடே ஹர மகாதேவஹா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுரு ஆனாய் போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி போற்றி. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் ஷடே பவரோகிணாம் நதரே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமாம் அஸ்மத்தாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. கேயூரகுண்டல கிரீடோ பூஷிதாங்கம் அஸ்தோத்பலம் கடிகரம் திரதராஜவேசம் ருத்ராட்சருத்ரம் ஜபபூதிலாடபாஸ்வதே தியாயே திரிபங்க சிவசுந்தரமூர்த்தி ரூபம். தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுது போக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ் கணக்கு இன்னம்பரேசனே. இது வந்து அகத்தியருக்கு வந்து தமிழ் இலக்கணம் உபதேசித்த இடம், இலக்கணம் கற்பிச்ச இடம், இயல் இசை நாடகம் எல்லாம் இங்கேருந்து தான் தோன்றுவிக்கப்பட்டது. அதனால் அந்த வாய் பேசாதவங்க, வாய் திக்கி பேசுகிறவங்க, மெயினாக அந்த படிப்புக்குரிய ஸ்தலம். இந்த வாய் பேசாத குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா அபிஷேகம் பண்ண தேனை பூக்காம்பு வச்சு தேன் வச்சு எழுதுவோம். அதே இந்த படிக்கிற குழந்தைகள், பசங்க, டீச்சர், ப்ரொஃபஸர், இந்த படிப்பு சம்மந்தமானப்பட்ட அனைத்து பேருக்குமே இந்த பூக்காம்பு வச்சு தேன் வச்சு எழுதிட்டு நெல்லில் எழுதிட்டு போவாங்க. அது ஒரு சிறப்பு. சூரியனுக்கும் தேவேந்திரனோட வெள்ளை யானைக்கும் சாப நிவர்த்தி ஸ்தலம். அதனால நம்ம பாதம் பட்டாலே புனர்ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணுமோ, இப்போ என்ன பாவம் பண்ணிட்டு இருக்கோமோ அந்த பாவத்தை எல்லாமே சுவாமி ஏற்றுக்கிறதா ஒரு ஐதீகம். தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ் கணக்கு இன்னம் பரிசனே. இன்னைக்கு வந்துட்டீங்க, என்னை பார்த்துட்டீங்க, நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அனுகிரகம் பண்ணிட்டேன்னு இன்னைக்கு சுவாமி கணக்கு எழுதிடுவார். நம் செய்த பாவ புண்ணிய கணக்கு எல்லாமே சுவாமி தான் எழுதுறார். அதனால தான் சுவாமி பேர் வந்து எழுத்தறிநாதர். இலக்கணம் கற்பிச்சதுனால அக்ஷரபுரீஸ்வரர். சுவாமியே இங்கே வந்து அர்ச்சகரா, பணியாளரா, கணக்காளரா இருந்து சபையில வந்து கொடுத்த இடம். அதனால இந்த பிசினஸ் உள்ள ப்ராப்ளம் எல்லாமே சுவாமி சக்ஸஸ் பண்ணிடுவார். இன்னையிலேருந்து ஒரு மாற்றமாக இருக்கும். பிரார்த்தனை பண்ணுங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அந்த காலத்தில் வந்து யானை தான் பூஜை பண்ணது. இந்த கர்ப்பகிரகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விஸ்தாரமாக இருக்கும். நுழைவாயிலில் வந்து கதவுலாம் இருக்காது. சுவாமிக்கு தேவேந்திரனோட வெள்ளையான கஜபிரஷ்ட விமானம், எல்லா ஐஸ்வர்யம் கிடைக்கிறதா ஒரு ஐதீகம். சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி, பூமியிலேருந்து வெடிச்ச வந்தவர், தான் தோன்றிய ஈசனர். பிரார்த்தனை பண்ணிங்க, இன்னையிலேருந்து ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அந்த பரிகாரத்துக்குள்ள நாள் வந்து வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள். அப்பா அம்மா வந்து எதுவும் சாப்பிடாம அந்த வாய் பேசாத முடியாதவங்களுக்கு வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் இந்த நாலு நாளில் ஒரு நாள் இங்கே வந்துட வேண்டியது. சாப்பிடாம விரதமாக வந்துட வேண்டியது. காலம்பரையிலேருந்து ஒம்போதுலேருந்து ஒரு பதினோரு மணிக்குள்ளேருந்து ஏர் பொழுதுன்பாங்க. எல்லா சுவாமிக்கும் தீபம் போட்டு அர்ச்சனை பண்ணி சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணி தேன் வச்சு எழுதிட்டு ஒரு பதினோரு சுற்று சுற்றிட்டு வந்து நேராக நம்ம வீட்டுக்கு போயிட வேண்டியது. படிக்கிற குழந்தைகளுக்கு எல்லா எல்லா நாளுமே எழுதுவோம். ஹரஹர நம பார்வதி பதடே ஹரஹர மகாதேவஹா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
முற்காலத்தில் சோழ மன்னன் இந்த பகுதியில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அமைச்சரவையில் சோழ மன்னனுடைய கணக்கராக சுதன்மன் என்பவர் இருந்து வந்திருக்காரு. சுதன்மனுடைய கணக்கில் சந்தேகம் ஏற்பட்டு சோழ மன்னன் உண்மையான கணக்கை கொண்டு வரும்படி ஆணையிட்டிருக்காரு. மன்னனிடமிருந்து இதை கேட்ட சுதன்மன், நம்ம உண்மையாக இருந்தோம், மன்னன் நம்ம கிட்ட சந்தேகப்பட்டுட்டாரே அப்படின்னு சொல்லி மறுபடியும் அதே கணக்கை கொண்டு போய் மன்னனிடம் காமிச்சிருக்காரு. ஏற்கனவே காண்பித்த கணக்கை மறுபடியும் கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி சோழ மன்னன் சுதன்மனை கடுமையாக பேச, இங்குள்ள இறைவன் சுதன்மன் ரூபத்தில் அரசவையில் தோன்றி மன்னனிடம் கணக்கை எடுத்துரைத்தமையால் இங்குள்ள இறைவனுக்கு அச்சரபுரீஸ்வரர் என்றும் எழுத்தறிநாதர் என்றும், சுதன்மனுக்காக தானே தோன்றியதால இங்குள்ள இறைவனுக்கு தான் தோன்றீஸ்வரர் என்ற திருப்பேரும் அமைப்பெற்றிருக்கு. சூரிய பகவான் தன் சாப விமோச்சனத்திற்காக இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டதனால இன்னம்பூர் அப்படின்னு பேரானது. இன்னம் அப்படின்ற சொல்லுக்கு சூரியன் என்று அர்த்தம். அதே போல தேவேந்திரனின் ஐராவத யானை இங்குள்ள சிவனை வழிபட்டு விமோச்சனம் பெற்ற ஸ்தலம். எழுத்தில் ஏற்றம் பெற அழகிய நடனம், பரதநாட்டியம், இசை, சிறந்த கல்வி, பேச்சில் புலமை பெற ஞானம், புத்தி கூர்மை, புதனுடைய அனுகூலம், கணித திறமை, ஆராய்ச்சி இது போன்ற அறிவு மற்றும் எழுத்தாற்றலின் மூலமாக மேன்மை பெறுவதற்கு இங்குள்ள சிவபெருமானை வந்து வழிபடுறாங்க. இங்குள்ள சிவபெருமான் சுயம்புலிங்கம். இங்குள்ள சிவபெருமான் பெரிய கருவறையில் வட்ட வடிவ பீடத்தின் மேலே பருத்த பானத்துடன் சற்று சாய்ந்த கோலத்தில் நம்மளுக்கு காட்சி தர்றாரு.
இவ்வளவு பெரிய சுயம்புலிங்கத்தை நம்ம எந்த சிவஸ்தலத்திலையும் காண முடியாது. அப்படிப்பட்ட சிவாலயம் தான் இந்த எழுத்தறிநாதர் சிவாலயம். இங்கு தாயார் சுவாமி சன்னதிக்கு முன்பாக தெற்கு முகமாக நித்திய கல்யாணி என்ற திருநாமத்தோடு இங்கு அம்மன் நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. இங்கு சிவனையும் அம்பாளையும் வழிபட்ட பின்பு பிரகாரத்தை வலம் வரும் பொழுது நர்த்தன விநாயகர், அதற்கு அடுத்தபடியாக பிக்ஷாடனர் நம்மளுக்கு காட்சி தர்றாரு. அதற்கு அடுத்தபடியாக தட்சிணாமூர்த்தி சன்னதியும், இங்கு நிருதி மூலையில் நால்வர் சன்னதி, கன்னிமூல விநாயகர் சன்னதி அமைந்திருக்கு. அதுக்கப்புறம் சுவாமி சன்னதிக்கு பின்புறத்தில் அர்த்தநாதீஸ்வரர் காட்சி தர்றாரு. இந்த அர்த்தநாதீஸ்வரருக்கு நேராக பாலசுப்பிரமணியர் அர்த்தநாதீஸ்வரரை பார்த்தபடி நமக்கு காட்சி தர்றார். அதற்கு அடுத்தபடியாக பிரகாரத்தை வலம் வரும் பொழுது சிவலிங்கம், தென் கைலாயலிங்கம், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி தாயார், அதற்கு அடுத்தபடியாக மகாலிங்கம், இந்த மகாலிங்கத்திற்கு அடுத்தபடியாக மகாலட்சுமி சன்னதியும், இந்த மகாலட்சுமிக்கு அருகிலேயே தென்முகமாக விஷ்ணு துர்க்கை இங்கே காட்சி தர்றாங்க. இந்த திருக்கோவிலில் வடக்கு முகமாகவும் தென்முகமாகவும் இரண்டு துர்க்கை அம்மன் காட்சி தர்றாங்க. சிவாலயங்களில் வெகு சில கோவில்களில் மட்டுமே காணக்கூடிய சேஷ்டா தேவி சன்னதியானது இங்கே அமைப்பெற்றிருக்கு. அதற்கடுத்தபடியாக நடராஜர், கோமுகத்தில் பிரம்மா, பிரம்மாவிற்கு அடுத்ததாக காட்சி கொடுத்த நாதர் இங்கே இருக்கிறார். இதற்கு அடுத்தபடியாக துர்க்கை அம்மன். இந்த கோவிலில் இரண்டு பைரவர்கள் இருக்கிறாங்க. பைரவர் மற்றும் கால பைரவர் இங்கே காட்சி தர்றாங்க. அதுக்கப்புறம் இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டதற்கு பாக்கியமாக இந்த கோவிலுக்கு ஈசான்யத்தில் சுகந்த குந்தலாம்பாள் சன்னதியானது அமைந்திருக்கு. இங்குள்ள சிவபெருமானை ஐராவத யானை வந்து வழிபட்டதுனால மூலவருடைய விமானமானது யானையுடைய முதுகை போன்று அமைப்பெற்றிருக்கும். அந்த அளவுக்கு பருத்த பெரிய விமானமாக இங்கே அமைப்பெற்றிருக்கு. அகத்தியர் இந்த ஸ்தலத்துக்கு வந்து இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டு கல்வி ஞானத்தை பெற்றாரு. இந்த கோவிலில் திருநாவுக்கரசர் தேவார பதிகம் பாடியிருக்காரு. இரநூத்தி எழுவத்தி நாலு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் இந்த கோவிலானது காவேரி வடகரையில் நாற்பத்தி ஐந்தாவது தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக அமைப்பெற்றிருக்கு. கல்வி அபிவிருத்தியை பெறுவதற்கு எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான சிவாலயம். இந்த கோவிலானது கும்பகோணத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் காவேரி நதிக்கு வடகரையில் Thiru Innambur என்ற ஊரில் இந்த சிவாலயமானது அமைப்பெற்றிருக்கு. இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.